وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அற்புதமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் நிஅமத்துகள் பல, அவைகளை எண்ணிக்கொண்டே செல்லலாம். நம்முடைய வாழ்க்கை முடியுமே தவிர அல்லாஹுவின் நிஅமத்துகளை நாம் எண்ணி முடித்திட முடியாது. இதை நாம ஒன்றும் சொல்லவில்லை, அல்லாஹுவே சொல்லுவான். வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ண துணிந்தால் உங்களால் அதை எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் கூறுவான். மேலான பெரியோர்களே, அத்தகைய நிஅமத்துகளில் ஒன்று தூக்கம் என்பது. உலகத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இரவை படைத்திருப்பதே ஓய்வெடுப்பதற்காக வேண்டி மட்டும்தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு வசனம் அல்ல, இரு வசனம் அல்ல, பல வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான். ஹுவல்லதீ ஜஅல லக்குமுல் லைல லிபாசன், அவன்தான் உங்களுக்கு இரவை படைத்துள்ளான் ஆடையாக. ஆடை எப்படி நம்மோடு அப்படி இணைந்து இருக்குதோ அதுபோல் நாம் இரவிலே ராத்திரியிலே நாம் நம்முடைய அந்த ஓய்வை ஏற்படுத்தி கொண்டு அதோடு இணைந்திருக்க வேண்டும். இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது அல்லாஹுல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிதஸ்குனு ஃபீஹி, அல்லாஹ் உங்களுக்கு ராத்திரியை படைத்திருப்பதே நீங்கள் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி என்று. ஒரு வசனம் அல்ல, இரண்டு வசனம் அல்ல. சுப்ஹான் அல்லாஹ். அப்படியானால் அல்லாஹ் இரவை படைத்திருப்பதே அடியார்கள் படைப்பினங்கள் உறங்க வேண்டும், அவர்கள் துயில் கொள்ள வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும். அந்த ஓய்வு அவர்களுக்கு பகலில் உற்சாகத்தை தர வேண்டும். பகல் என்பது உழைப்பதற்குரிய நேரம், ராத்திரி என்பது உறங்குவதற்குரிய நேரம். இதை குர்ஆன் பல வசனங்களின் வழியாக நம்மிடத்தில் பேசுகிறது. அப்படியானால் துயில் கொள்வது என்பது, உறங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய நிஅமத். மேலான பெரியோர்களே, இன்றைய மாடர்ன் உலகத்திலே மின்னணு சாதனங்களுடைய பயன்பாடும் ஸ்மார்ட் போன் போன்களுடைய பயன்பாடும் மனிதர்களுடைய தூக்கத்தை ஒன்று இல்லாமல் ஆக்கிவிட்டது அல்லது குறைத்து விட்டது.
எவ்வளவு தூங்க வேண்டுமோ அவ்வளவு யாரும் தூங்குவதில்லை. ஆண்கள், பெண்கள், குறிப்பாக குழந்தைகள், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் தங்களுடைய தூக்கத்தை தொலைத்து விட்டு ஏதேதோ தங்களுக்குள் அவர்களுக்கே தெரியாமல் நோய்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். நாம் நினைக்கிறோம் இன்றைய மின்னணு சாதனங்கள் என்பது பல பயன்பாடுகளை நமக்கு தருகிறது, உலக செய்திகளை நம்மிடத்தில் வாசித்து காண்பிக்கிறது. கையில் உண்டான மொபைல் போன் என்பது உலகம் முழுவதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் ஓகே, ஆனால் ராத்திரிக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஆட்கள்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ராத்திரியில தான் கொஞ்சம் அந்த நெட்டெல்லாம் ஃப்ரீயாக, அதாவது ஒரு இதாக கிடைக்கிது, நல்லபடியாக கிடைக்கிது. பகலில் அது ரொம்ப சர்வர் ப்ராப்ளம் ஆகுது. சர்வர் ப்ராப்ளம் ஆனால் பரவாயில்லை, ராத்திரியில் உங்களுக்கு அந்த தொல்லைகள் மூலமாக உங்களுடைய உடல் ரீதியான கோளாறுகள் ஏற்படுது. நாம் பல முறை இந்த சுபுகளே சொல்லியிருக்கிறோம், கியாமத்தில் அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்பான், அலம் நுசி ஜிஸ்மக்கன்னு கேட்பான். உன் உடலை நான் உனக்கு ஆரோக்கியமாக தரலையா, நீதானே அதை கெடுத்தாய், அதனுடைய அதனுடைய அதில் அதில் நோயை வரவழைத்தது நீதானே என்று அல்லாஹு தாலா கேட்கும்போது நம்ம இடத்தில் என்ன பதில் இருக்கிறது மேலானவர்களே? அப்படியானால் ராத்திரி என்பது முழுக்க முழுக்க உறங்குவதற்கு மட்டும்தான். பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதற்கு முன்பே பயன்படுத்தி முடித்து விட வேண்டும். பல்வேறு மனநல மருத்துவர்கள், பல்வேறு உடற்கூறு மருத்துவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ராத்திரி மிக சீக்கிரமாகவே உறங்க வேண்டும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபுக்கு பின்பு உறங்குவதை வெறுத்தார்கள், இஷாவுக்கு பின்பு பேசிக்கொண்டிருப்பதை வெறுத்தார்கள். நல்லா கவனிக்கணும். மக்ரிபுக்கு பின்னால தூங்கக்கூடாது. ஏன்னா இஷா தொழுகை ஒன்று இருக்குது. இஷா தொழுகை என்பது அது முனாஃபிக்குகளுக்கு ஒரு பாரமான தொழுகை. நாம முனாஃபிக் இல்லை, முஃமின்கள். அப்படியானால் மக்ரிபுக்கு பின்பு உறங்கக்கூடாது. அடுத்த ஹதீஸ், அடுத்த செய்திக்கு வாங்க. இஷாவுக்கு பின்பு பேசிக்கொண்டிருப்பதை வெறுத்தார்கள். அப்ப அந்த காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து உட்கார்ந்து பேசுறது, ஏன் ரொம்ப காலம்லாம் இல்லை, மொபைல் வர்றதுக்கு முன்னால நம்ம என்ன செஞ்சோம்? கூடி உட்கார்ந்து பேசியே நேரத்தை கழிச்சோம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஷாவுக்கு பின்பு பேசக்கூடாது. அப்ப நபி அவங்க என்ன செய்வாங்க? இஷா தொழுது முடித்ததும் அவர்கள் உறங்கி விடுவார்கள். அங்க உள்ள இஷா வந்து நம்மை போல ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு பத்து இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிக்கு வரும்போது இஷாவுடைய தொழுகை நடைபெறும். அது எட்டரை மணியும் இருக்கலாம், ஒன்பது மணியும் இருக்கலாம். நபி அவர்கள் பள்ளிக்கு வருகிற நேரத்தில் இஷாவுடைய காமத்து சொல்லப்பட்டு தொழுகை நடைபெறும். சரி, அப்போ இஷாவுக்கு பின்பு உடனே படுத்து விட வேண்டும். எல்லாருமே சொல்றாங்க, ஒரு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரத்திலிருந்து ஏழு மணி நேரம் வரை சராசரியாக உறங்க வேண்டுமா. குழந்தைகளை பத்தி நம்ம பேசல. குழந்தைகள்ங்கிறவங்க குறைஞ்சபட்சம் பதினாறு மணி நேரம் உறங்குறேன்னு சொல்றாங்க. நாம குழந்தைகள் இல்லை, பெரியவர்கள். பெரியவர்களுக்கான உறங்கும் நேரம் என்பது ஒரு ஆறிலிருந்து ஏழு மணி நேரம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஷாவுக்கு பின்பு உறங்குவதை விரும்பினார்கள் என்று பார்த்தாலே நமக்கு தெரியும். இஷாவுக்கு பின்னால நாம சீக்கிரம் உறங்கிவிட்டால் நமக்கு தாராளமாக ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கிடைக்கும். இந்த மொபைல் ஃபோன் பயன்பாடுகளை முடிஞ்ச வரைக்கும் எனக்கும் சேர்த்து நான் சொல்வேன், ராத்திரி பயன்படுத்துவதை அறவே தவிர்க்க வேண்டும். அந்த ஒலி நம்முடைய கண்ணை பாதிக்கிறது. அதன் மீது உண்டான ஈடுபா ஈடுபாடு நமக்கு பாவத்தை சம்பாதித்து தருகிறது. உறங்க போகிற போது ஏன் பாவத்தை சம்பாதிக்கணும்? ஏனென்றால் நம்முடைய உறக்கம் என்பது ஒரு சிறு மரணம், ஒரு சிறு மவுத். அதனாலதான் நம்ம எந்திரிச்சோன்னா எப்படி துவா ஓதுறோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா. எங்களுடைய மௌத்துக்கு பிறகு எங்களுக்கு ஹயாத்தை கொடுத்தாயே, உனக்கே புகழ் அனைத்து. அப்போ அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை தந்திருக்கா தூக்கத்துக்கு பிறகு. அப்படி தூங்க போகும்போது நாம மொபைலை பார்த்துட்டு தூங்கலாமா? என்னிடத்துல ஒரு பழக்கம் இருக்கு, நான் தூங்குறதுக்கு முன்னால உண்மையிலேயுமே மொபைலை பார்க்கறது, அதற்கு முன்னால பார்ப்போமே தவிர தூங்குறதுக்கு சில பேர் இப்படியும் இருக்காங்க, பெட்டில் படுத்து கொண்டு மொபைலை பார்த்து கொண்டு அப்படியே மொபைல் கீழே விழ அப்படியே தூங்குவாங்க. இதுவும் நமக்கு நஷ்டம். ஏன்னா நம்ம அந்த ஈடுபாடோடய தூங்குற பார்த்தீங்களா, அதில் உள்ள காட்சிகள் நம்முடைய கனவிலோ நம்முடைய அந்த இதில் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்போ தூக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய நிஅமத். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா தூக்கத்தை நிம்மதி தரும் பொருள் என்று சொல்லியிருக்கிறான். ஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அவன்தான் உங்களுடைய தூக்கத்தை நிம்மதி தரும் பொருளாக ஆக்கினான். வாருங்கள், பத்ர் போருக்கு போவோம். பத்ர் போரிலே போர் நடக்கும் முன்பு சஹாபாக்களுக்கு ஒரு வகையான பதட்டம். காரணம், எதிரிலே ஆயிரம் நபர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் ஆயுதம் ஏந்தியவர்கள். எதிரிலே ஆயிரம் நபர்கள் ஆயுதம் ஏந்தி கொண்டு நிற்கிறார்கள். இந்த பக்கம் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள், ஆயுதங்கள் எல்லாம் அவ்வளவாக இல்லை, நிற்கிறார்கள். பதட்டம் தான், பயம்தான், இருந்தாலும் ஈமானுடைய அந்த பலம் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வந்திருக்கிறோங்கிற ஒரு தைரியம் இருக்கிறது. உள்ளுக்குள்ள பதட்டம் இருக்குது, மறைக்க முடியாது. காரணம், ரொம்ப குறைந்த நபர்கள். ஒருவேளை அந்த ஆயிரம் நபர்களால் இவர்கள் கொல்லப்பட்டு விட்டால் இனிமேல் உலகத்தில் தீனுக்கு தீனுடைய வளர்ச்சி என்பது இல்லை. இப்போ அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிம்மதியை தருவதற்காக ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தான் என்று குர்ஆன் பேசுது. இது யுகஷீக்கும் அமனத்தம் மின்ஹு, நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவன் உங்களுக்கு சிறு தூக்கத்தை கொடுத்தான், ஏன்? உங்களுக்கு நிம்மதி தருவதற்காக. அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாங்க பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டாங்க. ஃப்ரெஷ் ஆகி சுறுசுறுப்பாகி யுத்தத்திற்கு மனதளவிலும் உள்ள உடலின் அளவிலும் தயாராகிவிட்டார்கள். அப்ப பத்ர் போருடைய வெற்றிக்கு அல்லாஹுடைய உதவி, மலக்குமார்களின் வருகை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, இவ்வளவுக்கு மத்தியில் அல்லாஹ் கொடுத்த சிறு தூக்கமும் காரணம். ஏன்னா ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால பதட்டம் இல்லாம படபடப்பு இல்லாம நிம்மதியா இருந்தா அந்த காரியத்தை செஞ்சிடலாம். அது போர்க்களமாகவே இருக்க இருக்கட்டும். ஹைர். அப்ப பத்ர் போரிலே யுத்தத்திற்கு முன்பு உறக்கம். ஏன்? யுத்தம் நிம்மதியாக நிறைவேறுவதற்கு. உஹது போரில, அதுவும் குர்ஆன் பேசுகிறது, உஹது போரில தோல்வி கிடைச்சிருச்சு, அல்லாஹ்வுடைய நாட்டம். இப்ப அந்த தோல்வியை நினைத்து சஹாபாக்களுக்கு பெரிய கவலை, தோத்துட்டோமே, நம்ம கொஞ்சம் சுதாரிப்பா இருந்திருக்கலாமே, அந்த அப்படி இப்படின்னு சொல்லி பல மாதிரி யோசிக்கும் போது அல்லாஹ் அப்பொழுதும் ஒரு சிறிய தூக்கத்தை கொடுத்தான். அங்க வச்சேன். அதுவும் எதுக்கு? சும்மா அன்சல அலைக்கும் மின் பஅதில் கம்மி அமனத்தன் நுஆசா. பிறகு உங்கள் மீது அவன் சிறு தூக்கத்தை இறக்கினான் உங்களுடைய கவலைக்கு பிறகு, ஏனென்றால் அது உங்களுக்கு நிம்மதி தருவதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ நமக்கு கவலை ஏற்படும் போதும் அல்லாஹ் தூக்கத்தை கொண்டு அந்த கவலையை போக்குகிறான். ஒரு பதட்டமான காரியத்தை, ஒரு பயமான காரியத்தை செய்யும் முன்பும் அல்லாஹ் நமக்கு சிறு தூக்கத்தை கொண்டு அந்த பயத்தை போக்குகிறான். இரண்டையும் சிந்தித்து பாருங்கள். உலகத்திலே நிம்மதி என்பது உறக்கத்தின் வழியே கிடைக்கிறது. உலகத்திலே தூக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய சுகமான ஒன்று. எனவே நம்முடைய தூக்கத்தை நாம கெடுத்து கொள்ளவே கூடாது. உடல் ஆரோக்கியம் பாதிப்பது மட்டுமல்ல, புத்தகங்களில் எழுதுகிறார்கள், மனநல மருத்துவர்கள் கூறுகிறார்கள், பல்வேறு வகையான நோய்கள் தூக்கமின்மையினால் வருகிறது. ஒரு நாடு இருக்குது, தென் கொரியா என்று. அந்த தென் கொரியாவில் அந்த நாட்டு மக்களுடைய மிகப்பெரிய வியாதி என்பது தூக்கமின்மை. தென்கொரியாவுடைய தலைநகர் சியோல் என்கிற ஒரு, அங்கே அந்த தூக்கம் வருவதற்காக வேண்டிய ஒரு செயலி, ஒரு ஆப் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தூக்கம் வருவதற்காகவே பல்வேறு ஏற்பாடுகளை அந்த நாட்டு மக்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், அங்கே தூக்கம் வருவதற்காக வேண்டி சில பேர் ஒரு நாளைக்கு இருபது மாத்திரைகள் போட்டுட்டு வராங்கிறாங்க. தூக்கத்துக்கு மட்டுமே, தூங்குறதுக்கு மட்டுமே. நான் தூங்கணும் என்பதற்காக இருபது மாத்திரைகள். சுபானம். காய்ச்சல் தலைவலிக்கு ரெண்டு மூணு மாத்திரை போட்டாலே நமக்கு எப்படி இருக்கு? சில பேர்லாம் தூக்கம் வந்து தூங்கிடுறோம். ஆனால் அவர்கள் தூக்கமின்மையினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய உடலை கெடுத்து கொண்டதால் இருபது மாத்திரைகள் போட்டு உறங்குவதாக அந்த நாட்டினுடைய மிக பிரபலமான மருத்துவர் கூறுகிறார். மேலான பெரியவர்களே, அப்படியானால் நாம் முதலில் இன்று தெரிந்து கொண்டது துயில் ஒரு சுகம். நாளை இன்ஷா அல்லாஹ் உறங்குவது எப்படி, சரீரத்துல எப்படி உறங்கணும், எப்படி படுக்கணும், அதற்கும் முறை இருக்கு நமக்கு. சனார்புடார்னு படுத்தோ கொண்டோம், சரீரத்தில் அது அனுமதிக்கப்பட்டதல்ல. அப்போ துயில் ஒரு சுகம் என்பதை நாம் இன்று தெரிந்திருக்கிறோம். வல்ல நாயன் அந்த நியாமத்தை நமக்கு பரிபூர்ணமாக தந்து அந்த நியாமத்திற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.